சாப்பிடுறது சாப்பாடு இல்லாம தண்ணி தண்ணி இல்ல. உங்க தலையை அடிச்சு காட்டுறேன், உங்க தலையை அடிச்சு காட்டுறேன். வீடு ஃபுல்லாமே போச்சு.
போச்சு அப்பா போச்சு.
வீட்டுல என் வீட்டுல பாத்தீங்கன்னா பையன் நல்ல படி படிச்ச நேரத்துல பைசா எங்க போச்சுன்னே தெரியல. பையன் தாங்களா வீடு இருந்து அப்படியே கொண்டுட்டு அப்படியே போயிடுச்சு.
வை வை
அப்படியே வய கொண்டு போயிடுச்சு. துணிமணி எல்லாமே என்ன கிடக்குன்னு எதுவுமே தெரியல. அவ்வளவும் இழுத்து அவ்வளத்தையும் கொண்டுட்டு போயிடுச்சு. நான் எங்க கொண்டு போனேன்னு தெரியல. என் வீட்டுல பிள்ளைகளோட ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறோம். இங்க வந்து பார்த்தோம், இங்க இல்ல. போன வீடு எல்லாம் போச்சு.
எல்லாம் முடி வெட்டுங்க.
மாமா ஜா சார்ஜ் இல்ல.
என்னமா?
சார்ஜ்
ஆ
இரு காமிச்சு.
அதனால உங்களை உங்க காலை தொட்டு நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஐயா, இந்த தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு அந்த ஓடையை அகலப்படுத்தி உள்ள விடுமையா. நான் எதுவுமே கேட்கல. உங்களோட உங்களோட காசு பணத்தை கேட்கல, ஒண்ணும் செய்யல.
ஒரு காலமும் இந்த வெள்ளம் கிடையாது.
வீடு இருந்ததுக்கு ஒரு நல்லதா பார்த்து உங்க எல்லாத்துக்குமே ஒரு நிவாரணமா நீங்க வீடு கட்டணும்னு கேட்கல, ஏதாவது பண்ணி தீர்த்துட்டாங்க. என்னால படுத்து கிளம்பல. அதை யாரும் முடிஞ்ச அளவுக்கு தாங்க. மழை பெய்யுது, மழை பெய்யுதும் அது இறைவனுடைய கையில தான் இருக்குது. மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததே கிடையாது எங்களுக்கு. அந்த ஓடையால வந்த வெள்ளம் எங்களுக்கு ஓடையால வந்த வெள்ளம் தான், வேற மழையால எங்களுக்கு வெள்ளம் வரவே இல்லை.
ஆ ஓடாம ரோட்டு வாரம் போற தண்ணி ஓட போகும், ஓட தண்ணி வாய்க்காலுக்கு போகும்.
ஆமா, இவ்வளவு தண்ணி
இவ்வளவு தண்ணி இங்க வந்துட்டு எங்க ஊருக்கு.
அவ்வளவு எனக்கு ஓட தெரியுதா என்ன தெரியுது ஒண்ணுமே தெரியல. அவ்வளவு தண்ணி உள்ள போய் இந்த நிலைமையில நாங்க நிக்கிறோம். நீங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் உங்க காலெல்லாம் தொட்டு நான் கும்பிட்டு காட்டுறோம். நீங்க ஒரு நல்லதா பாத்து ஏதாவது நாங்க ஐயா தங்குறதுக்கு இடத்துக்கு நீங்க முடிவு பண்ணி தாங்க ஐயா.
இங்க பாருங்க, இல்ல என்கிட்ட மட்டும் பணம் இருக்கு. இந்த மக்களை, இந்த மக்களை நான் காப்பாற்றுவேன்டா. இந்த மக்களை காப்பாற்றுவேன், இந்த மக்களை காப்பாற்றுவேன். ஆனா எனக்கு பணம் இல்லையே, எனக்கு பணம் இல்லையே, எனக்கு பணம் இல்லை, எனக்கு பணம் இல்லை, பணம் இல்லை. நான் என்ன செய்வேன் கடவுளே? நான் என்ன செய்வேன்? நான் என்ன பணம் இல்லை, எனக்கு பணம் இல்லை.
எந்த ஊர்ல?
நான் பொதுமக்களை காப்பாற்றணும்னு வந்திருக்கேன்.
எங்க எங்க தண்ணியில இருக்காங்க?
மேட்டு தெருவு.
மேட்டு தெரியலையா?
ஆமா ஐயா, யாருமே நாங்க எல்லாருமே தப்பி தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
யாரும் வரலையா?
ஆனா சரி புள்ளிய.
இங்கிட்டு பிடிச்சிக்கோங்க, இங்கிட்டு பிடிச்சிக்கோங்க.